ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை பத்தொன்பதாவது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். உங்கையீர் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழஞ்சொற் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பரல்லாதோர் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குள் பகல் என் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, உன் கையில் ஒப்படைக்கப்படும் என் மகள் இனி உனக்கு மட்டுமே உரிமை உள்ளவள் என்று திருமணத்தின் போது பெண்ணின் தந்தை மாப்பிள்ளையிடம் கூறும் வழக்கம் ஒன்று உள்ளது. அப்படி உனக்கு மட்டுமே உரிமையான நாங்கள் எங்களை திருமணம் செய்ய விரும்புபவர் எப்படி இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். உன் அடியாராகிய எங்களை மணம் முடித்து தழுவ வருபவர்கள் உன் அடியார்களாக மட்டுமே இருக்க வேண்டும். உன் அடியார்கள் மட்டுமே எங்களுக்கு இணையாக துணையாக எங்கள் தோள் சேர வேண்டும். எம் தலைவனான உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும். உனக்கான திருப்பணிகளைத் தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு தெரிய வேண்டாம். இரவும் பகலும் கூட தெரியாமல் உன் பணியே செய்து வரும் வகையில் நாங்கள் கிடக்க வேண்டும். இப்படி ஒரு நிலையை எங்களுக்கு பரிசாக நீ வழங்கினால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன, அது உதிக்காமலேயே போனால்தான் என்ன? அழகிய பெண்ணே, ஈசனை மறவாது பாட எழுந்து நீ வா என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் சிவனடியார் கணவனாக வந்தால் மட்டுமே சிவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டு தடைபடாது என்ற காரணத்தால் கன்னிப்பெண்கள் இப்படிப்பட்ட வரத்தை கேட்டு பெற்றனர். அது மட்டுமல்லாது இறைவன் புகழை வாயார வாழ்த்தியும் அவனை நெஞ்சார நினைந்தும் அவருக்கு தொண்டு செய்யவே இவ்வுடம்பு படைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்தமா மலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெஞ்சமே என்ற அப்பர் தேவாரத்தை நினைவில் கொள்க. திருச்சிற்றம்பலம்.